நவம்பர் மாதம் பதினைந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி எட்டு பதினான்கு. விண்ணுலகிற்கு அரசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு கொடான கோடி நன்றி செலுத்த நாங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவே உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு செய்த அருமையான ஆண்டவரே கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆண்டவரே கண்ணின் கருவிழி போல் பாதுகாத்து உம்முடைய உள்ளங்கையில் எங்களை தாங்கியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் உம்மிடத்தில் வர ஆண்டவரே நாங்கள் தகுதி இல்லாமல் இருந்தாலும் கூட நீர் அதை பொருட்படுத்தாமல் எங்களுக்காக சிலுவையில் மரித்து உம்முடைய ஆண்டவரே பரிசுத்த இரத்தத்தால் எங்களை மீட்டீரே அப்பா. அப்படியாக இயேசுவே, எங்களுடைய பாவ சுமைகளை தகப்பனே உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுவி அருளும். நாங்கள் எப்போதுமே ஆண்டவரே உமக்கு பிரியமான பிள்ளைகளாக ஆண்டவரே உம் இதயத்திற்கு ஆண்டவரே உற்ற பிள்ளைகளாக நாங்கள் இருக்கும்படியாக செய்தருளும் ஆண்டவரே. உம உங்களுக்கும் எங்களுக்கும் ஆண்டவரே இடையே உள்ள ஆண்டவரே அந்த ஆண்டவரே பாவத்தினால் இடைவெளி இருப்பதை ஆண்டவரே நீரே ஆண்டவரே தகர்த்தெறிந்து எங்களை ஆண்டவரே உமோடு இணைத்து கொள்ளும் அப்பா. அப்படியாக இயேசுவே, நீரே எங்களுக்கு வாழ்வும் ஒளியும் இருந்து எங்களை வழி நடத்துகின்றவர். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய தூய ஆவியை எங்களுக்கு தந்திருக்கின்றீரே. அதை நாங்கள் ஆண்டவரே தூய ஆவியானவருடைய செயல்களை ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே உண்மையாக கேட்டு அதன்படியாக நாங்கள் வாழுவதற்கு நீரே எங்களுக்கு உதவி செய்தருளும். இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டவர்கள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதத்துல சந்திங்க ஏசப்பா. அவர்களுடைய பாவ சுமைகளை ஆண்டவரே நீக்கி உண்மையான விடுதலையை கொடுத்து அவர்களுக்கு உடல் உள்ள ஆண்மை பலத்தை கொடுத்தருளும். அவரை நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவரே ஒவ்வொரு நாளும் நோயினால் அவதிப்பட்டு அவரே வீடுகளிலும் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரை தொட்டு குணமாக்கியருளும் இயேசுவே. உம்முடைய பரிசுத்த கரம் அவர்களை தொட்டு ஆண்டவரே முழுமையாக அவரே மீண்டும் அவர்கள் அவரே நற்சுகத்தை பெற்று உமக்கு மகிமை செலுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும் அப்பா. சிறு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் நீரே அவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்து ஆண்டவரே இந்த சிறு வயதிலிருந்தே உண்மையான ஞானத்தை பெற்று அவர்கள் ஆண்டவரே மேல்மேலும் அவர்கள் எப்போதுமே கடவுளை அன்பு அன்பு செய்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும்.
இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த உலகம் பொல்லாத உலகம். ஆண்டவரே, இந்த உலகத்தில் எவ்வளவோ தீமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆண்டவரே, அதற்கு மேலாக இயேசுவே ஒவ்வொரு நாளும் தகப்பனே கடவுளே இல்லையே என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை ஆண்டவரே நீரே மனமாற்றி தகப்பனே ஆண்டவரே நீர் ஒருவர் இருக்கின்றீர் என்பதை அவர்கள் உணரும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, போதை பொருளுக்கு ஆண்டவரே மற்ற ஆண்டவரே ஆண்டவரே தீய காரியங்கள் ஆண்டவரே ஈடுபட்டிருக்கின்ற ஒவ்வொரு இளம் பெண்களையும் இளைஞர்களையும் ஆண்டவரே நீரை முற்றிலும் ஆண்டவரை குணமாக்கி தகப்பனே ஆண்டவரே அவர்களை உம்முடைய மந்தையில் அவர்களை சேர்க்கும்படியாக செய்தருளும் அப்பா. நீரே அவர்களுக்கு துணையாக இருந்து ஆண்டவரே எல்லாவற்றையும் நீரே கற்றுக் கொடுத்தருளும் அப்பா. அப்படியாக தந்தையே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே கண்ணீர் விடுகின்ற பெற்றோர்களை நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீர். அந்த பெற்றோருக்கு நீங்களே ஆறுதலாக இருந்து ஒரே ஒவ்வொரு நாளும் அவர்களை வழி நடத்தியருளும். நீரே அவர்களுக்கு மருந்து இயேசுவே, நீரே அவர்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும் தகப்பனே. அப்படியாக தகப்பனே ஆண்டவரே முதியோர் இல்லத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய அன்பை சுவைக்கும்படியாக செய்தருளும். தெரு ஓரங்களிலும் வீதிகளிலும் ஆண்டவரே யாருமே இல்லாமல் கைவிடப்பட்ட ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீரே ஆண்டவரே உம் பக்கம் திருப்பியருளும் தகப்பனே. அவர்களை மீட்பதற்காக நல்ல உள்ளங்களை அனுப்பி அவர்களுக்கும் ஒரே உம்முடைய அரவணைப்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்றவர்கள், வெளிநாடு செல்வதற்கு முயற்சி செய்கின்றவர்கள், அரசு ஆண்டவரே ஊழியராக மாறுவதற்கு ஆண்டவரே முயற்சி செய்கின்றவர்கள் ஒவ்வொருவரையும் நீரை ஆசிர்வதித்து தக்க நேரத்தில் ஆண்டவரே நீரே துணையாளராக இருந்து அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பார்ப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களையே முழுமையாக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.